ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் வருஷ ரிது ஆவணி மாதம், அதாவது சிம்ம மாதம் 16ஆம் தேதி 1/9/2024 பானுவாசரம் சதுர்தசி திதி முழுவதுமாக வியாபித்திருக்கிறதால் ஸ்ராத்த திதி சதுர்தசியாக அனுஷ்டிக்க வேண்டும். ஆஸ்லேஷா நட்சத்திரம், அதாவது ஆயில்ய நட்சத்திரம் 44 நாழிகை 30 வினாடிகள், அதாவது இரவு 11:45 பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. பரீக என்ற யோகம் 36 நாழிகையும், பத்ரா என்ற கரணம் 29 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 14 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இந்த பத்ரா என்ற கரணமானது சாதாரணமாக நாம கரண என்று சொல்லுவோம். இந்த இடத்தில் பத்ரா கரண என்று சொல்லாமல் பத்ரா நாம கரண என்று சொல்வது மிகச் சிறந்ததாக அமையும். ஏனென்றால் பத்ராகரணம் என்ற ஒரு சொல் சம்ஸ்கிருதத்தில் உள்ளது. பத்ராகரணம் என்றால் மொட்டையடை அடிப்பது, முடி திருத்துவது என்ற பொருள் அமைகிறதால் பத்ராகரணம் என்பது இந்த வாக்கியத்தில் முழுமையான அர்த்தத்தை கொடுக்காது. ஆகையால் பத்ரா நாமகரண என்றே சங்கல்பத்தில் சொல்ல வேண்டும். தியாஜ்யமானது 14 நாழிகைக்கு மேல் 1.5 மணி நேரம் வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் திருதினஸ்பிருக்கு, ஒரு நட்சத்திரம் 3 தினங்கள் கொஞ்சமாவது வியாபித்திருந்தால் அதற்கு பேர் திருதினஸ்பிருக்கு என்று அர்த்தம். இன்றைய தினம் மாத சிவராத்திரியானது சிவபெருமானை ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. சிவாராதனை செய்து ஆலயங்களில் பரமேஸ்வரனை ஆராதித்து நலம் பெறுவோமாக. சந்திரனானவர் சிம்மத்திற்கு பிரவேசிக்கிறார். 44 நாழிகை 30 வினாடிக்கு, அதாவது இரவு 11:45 மணி அளவிற்கு பிரவேசிக்கிறார். வணக்கம்.